Hello friends, welcome back to our channel.
Friends, நாம் இன்றைக்கி my v3 ads சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம my v3 ads சம்மந்தமாக எம்டி சார் வெளியே வந்த பிறகு நம்ம எந்த ஒரு வீடியோவுமே போடலை. ஸோ அதுக்கு ரீசன் என்னென்னா, அவர் பேசின வீடியோலேயே அதுக்குண்டான பதில் எல்லாமே இருக்குது. ஸோ அவர் பேசக்கூடாது, ஒரு சில ரீசன்ஸ் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு என்னங்கிறத சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ நியூ இயர்க்கும் ஒரு ஆடியோ ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதுலேயும் தெளிவாக சொல்லியிருக்காங்க கூடிய சீக்கிரம் அப்படிங்கிறது. கூடிய சீக்கிரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படியும் இன்னும் 2 மாதத்துக்குள்ளே, ஜனவரி ஆர் பிப்ரவரிக்குள்ளே மோஸ்ட்லி இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் சம்மந்தமானது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்படி இல்லைனாலும் ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சி எம்டி சார் பேசக்கூடிய வகையிலையாட்டு வந்துடும். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. இதை ஸ்டார்டிங்லேயும் இதை தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால தான் நம்ம வந்து my v3 ads சம்மந்தமாக ரீசெண்டாக எந்த வீடியோவுமே நம்ம போடலை. கோர்ட்டில் வந்து பெயிலுக்கு ஹியரிங் வருது, நாளைக்கு வருது, இன்றைக்கி வருது, லைவ் வருது, அதெல்லாம் போட்டு நமக்கு பிரோஜனம் இல்லை. ஸோ அதை நம்ம பண்ணலை. ஆக்சுவலாக நம்ம இந்த 3ஆம் தேதி இதில் மோஸ்ட்லி பெயில் கிடச்சிருங்கிற மாதிரி நம்ம குரூப்பில் சொல்லியிருந்தோம். பட் அதனால் ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 7ஆம் தேதிக்கு இந்த ஹியரிங் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதை வச்சு தான் சொல்கிறது. பட் ஆனால் என்னென்னா, கோர்ட் நிகழ்வுகள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். அது எப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி ஆர்கியூமெண்ட் போயிருக்குது. ஸோ இன்றைக்கி கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இது நாள் வரைக்கும் ஜட்ஜஸ் வந்து அதிகம் பேசலை. ஸோ இன்றைக்கி ஜட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காரு. எடுத்தோடனே அந்த பட்ஸ் ஆக்டை பற்றி கேட்டது, இது எப்படி முதல்ல அதில் வரும் அப்படிங்கிறத பிபி கிட்ட, அரசு தரப்புக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓயாமல் கேட்டுகிட்டே இருந்தாங்க அது திரும்ப திரும்ப. ஸோ இன்றைக்கி நடந்ததை நம்ம டீட்டெயிலாக சொல்லணுங்கிறது இல்லை. ஸோ என்னென்னா அதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா இதாகாது. இன்றைக்கி நீங்கள் கேட்டிருந்த ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும் இந்த ஒரு வீடியோ வந்து நம்ம பண்ணுறோம். எம்டி அவர்கள் கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ வரும்னு சொன்னது மாதிரியும் இன்றைக்கி கோர்ட்டில் நடந்த நிகழ்வுகளையும் பார்க்கும்போது கொஞ்சம் சாதகமான நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இது டெபாசிட் ஸ்கீம் கிடையாதுங்கிறத ஒரு விதமாக ஜட்ஜே சொல்லியிருந்தாப்புல. ஏன்னா அமௌண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க, அமௌண்ட்டுக்கு ப்ராடக்ட் வந்துருச்சு. ஸோ இதில் எதுக்காக ஏபி கொடுக்கக்கூடாது, முதல்ல அதை வந்து தெளிவுபடுத்துங்கிற மாதிரி தான் ரிட்டன் கேட்டிருந்தாப்புல. ஸோ அது பட்ஸ் ஆக்டுக்குள்ளே வருது, அது இதுன்னு ஆர்கியூமெண்ட் கொஞ்சம் போச்சு. பட்ஸ் ஆக்ட்னா முதல்ல என்ன அப்படிங்கிறதெல்லாம் திரும்ப கேட்டிருந்தாரு. ஸோ அது ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இது டெபாசிட் ஸ்கீம் வந்து கிடையாது அப்படிங்கிறத ஜட்ஜு சொன்னதுலேருந்தே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ப்ராடக்ட் கொடுத்துட்டாங்க, அது மெடிசனாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அது வேறு டாபிக் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. ஸோ அடுத்த டியூஸ்டே என்னங்கிறது அப்படின்னு டியூஸ்டேன்னு சொல்லி முடிச்சிட்டாப்புல. ஸோ 7ஆம் தேதி அடுத்த ஹியரிங். அந்த 7ஆம் தேதி ஹியரிங்கில் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். மோஸ்ட்லி 7ஆம் தேதி பெயில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்கலாம். இல்லை அன்னைக்கு வேறு ஏதாவது ஆர்குமெண்ட் நடந்துச்சுன்னா அந்த கோர்ட் நிகழ்வு நம்ம கரெக்டாக கணிச்சு எதுவும் சொல்ல முடியாது. பட் ஆனால் அதுக்காக நம்ம இந்த லைவ் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்து அதெல்லாம் நோ யூஸ். இப்போ எம்டி சார் வெளியே வந்தப்போ எப்படி வெளியே வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சு, அதே மாதிரி இதுவும் கண்டிப்பாக ஒரு நாள் தகவல் வரதான் செய்யும். ஆனால் என்ன, நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்குது, வேறு வழி கிடையாது. மக்களின் நலனுக்காகவாவது நல்லதே நடக்கட்டும் நம்புவோம்.